2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வந்தாச்சு தேர்தல் அறிவிப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த முறை வேட்பாளர் யார்? காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS Elangovan மறைவால் ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அங்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என இந்திய தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. பதிவாகும் ஓட்டுகள் பிப்ரவரி 8இல் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் 10ஆம் தேதி தொடங்குகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக நடக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிட்டதால் மீண்டும் அக்கட்சியே போட்டியிடும் என தெரிகிறது. அதை உறுதி செய்யும் வகையில் காங்கிரஸ் போட்டியிடும் என அக்கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். வேட்பாளர் யார் என்பதை கட்சி மேலிடம் முடிவு செய்யும் எனவும் தெரிவித்துள்ளார். EVKS இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் சம்பத் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாஜகவும் இங்கு போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து புதனன்று நடக்கும் அக்கட்சியின் மையக்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும். அனைத்து தேர்தல்களிலும் தனித்து போட்டியிடும் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலிலும் களமிறங்க உள்ளது. அதே நேரம் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடுமா அல்லது புறக்கணிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கடந்த ஜூலையில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருந்தது. இதனால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது குறித்து ஆலோசனை நடத்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரும் 11ஆம் தேதி சென்னையில் நடக்க உள்ளது. அதில் இறுதி முடிவை பழனிசாமி எடுப்பார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கட்சி ஏற்கனவே 2026 சட்டசபை தேர்தலை இலக்கு என அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
யார் அந்த சார்? ஸ்டிக்கர் ஒட்டி அதிமுக பிரச்சாரம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள சார் யார் என்பதை கண்டறிய வேண்டுமென எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் யார் அந்த சார் என்பதை கேட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து அதிமுக ஐடி பிரிவு நிர்வாகிகள் சென்னையில் உள்ள மால்களில் யார் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் கடந்த 2 நாட்களாக சட்டசபைக்கு வரும் அதிமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கரை தங்கள் சட்டையில் வைத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக அதிமுக இளைஞர் பாசறை சார்பில் இருசக்கர வாகனங்கள், கார்களில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் ஒட்டும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வாகனங்களில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர்களை அதிமுகவினர் ஒட்டினர்.
தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் தங்கள் வாகனங்களில் இந்த ஸ்டிக்கரை ஒட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலை மாணவிக்கு நீதி கேட்டு போராடுவர் என அவர்கள் கூறினர். இந்த ஆண்டு பொங்கலுக்கு பரிசுத் தொகை வழங்கப்படாத நிலையில் அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு 2500 ரூபாய், திமுக ஆட்சியில் 0 என அதிமுகவினர் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுகவும் தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டி வருகிறது. தமிழக சட்டசபையில் உரையாற்றாமல் வெளியேறிய கவர்னர் ரவியை கண்டித்து அத்துமீறும் கவர்னர், அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி, கெட் அவுட் ரவி என திமுகவினர் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். கல்வி நிறுவனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள், அமைச்சர் செழியன் அறிவிப்பு. உயர்கல்வி நிறுவனங்கள் பல்வேறு கட்டுப்பாடுகளை அமல்படுத்த வேண்டுமென அமைச்சர் கோவி செழியன் அறிவுறுத்தியுள்ளார். பல்கலை பதிவாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் கோவி செழியன் கூறியதாவது: சென்னை அண்ணா பல்கலையில் நடந்தது போன்ற விரும்பத்தகாத சம்பவம் வேறு எங்கும் நடக்காமல் இருக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களில் இரவு நேரங்களில் அனைத்து பகுதிகளிலும் மின் விளக்குகள், கண்காணிப்பு கேமராக்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கல்வி நிறுவன வளாகத்திற்குள் வருவோர், வெளியில் செல்வோர் குறித்த விவரங்களை பதிவேட்டில் பராமரிக்க வேண்டும். வளாகத்திற்குள் மாணவர்கள், பேராசிரியர்கள், பணியாளர்கள் அனைவரும் அடையாள அட்டை அணிந்திருக்க வேண்டும். அவசர காலங்களில் உதவ காவல்துறை உருவாக்கியுள்ள காவல் உதவி செயலி குறித்து மாணவர்கள், மாணவியருக்கு எடுத்துரைக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்பு அலுவலர்கள் இரவு நேரத்தில் தொடர் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் மாணவ மாணவியரின் ஆலோசனையை பெற்று அதன் அடிப்படையிலும் நடவடிக்கை வேண்டும் என அமைச்சர் கோவி செழியன் அறிவுறுத்தியுள்ளார்.
பிரதமர் மோடி இலங்கை பயணம், இந்திய தூதரகம் அறிவிப்பு. இலங்கை அதிபராக கடந்த ஆண்டு செப்டம்பரில் அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றார். பதவியேற்ற பின் முதல் வெளிநாட்டு பயணமாக டிசம்பரில் இந்தியா வந்தார். அப்போது இலங்கைக்கு வருமாறு பிரதமர் மோடிக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பின் பெயரில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டுக்குள் இலங்கைக்கு பயணம் செய்வார் என இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி சுற்றுப்பயணத்துக்கான தேதிகள் இன்னும் இரு தரப்பினராலும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த பயணத்திற்கான சரியான நேரத்தை நாங்கள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என தூதரக அதிகாரி சந்தோஷ் ஜா தெரிவித்தார். அனுரகுமார திசநாயகே அதிபராக பொறுப்பேற்றவுடன் கொழும்புக்கு பயணம் செய்த முதல் வெளிநாட்டு பிரமுகராக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் என்றும் சந்தோஷ் ஜா குறிப்பிட்டார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க 3 நாள் அரசுமுறை பயணமாக ஜனவரி 14 முதல் சீனா செல்வது உறுதியாகியுள்ள நிலையில் பிரதமரின் இலங்கை பயணம் உலக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரோ புதிய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த வி. நாராயணன் நியமனம். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோவின் தலைவராக தற்போது சோம்நாத் உள்ளார். இவரது பதவிக்காலம் ஜனவரி 13ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. அதைத் தொடர்ந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக் கழகத்தின் புதிய தலைவராகவும் விண்வெளித்துறையின் செயலாளராகவும் வி. நாராயணனை மத்திய அரசு நியமித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த வி. நாராயணன் திருவனந்தபுரத்தில் வலியமலாவில் உள்ள லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டர் என்னும் LPSCயின் இயக்குநராக பணியாற்றியுள்ளார்.
இவர் GSLV MK3 cryogenic engine உள்ளிட்ட திட்டங்களுக்கு முக்கிய பங்காற்றியவர். இவர் ஜனவரி 14ஆம் தேதி இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்கிறார். 2 ஆண்டுகள் வரையில் இப்பதவியில் இருப்பார் என மத்திய அரசின் நியமன குழு தெரிவித்துள்ளது. நெல்லை வந்தே பாரத் ரயிலில் 8 இல்லை, இனி 6 பெட்டிகள். சென்னை எழும்பூர் நெல்லை வந்தே பாரத் ரயிலை 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி பிரதமர் மோடி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இது நாட்டின் 28வது வந்தே பாரத் சேவையாக பயன்பாட்டிற்கு வந்தது. இந்த ரயிலில் 7 ஏசி சேர்கார் பெட்டிகளும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் சேர்கார் பெட்டியும் என மொத்தம் 8 பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. ரயில் சேவை தொடங்கியது முதல் இந்த ரயிலுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. எனவே இந்த ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைக்க பயணிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் இந்த ரயிலில் 8 பெட்டிகளிலிருந்து 16 பெட்டிகளாக மாற்ற ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. வரும் 11ஆம் தேதி முதல் 16 பெட்டிகளாக இணைத்து இயக்கப்பட உள்ளன. இதனால் கூடுதல் பயணிகள் செல்ல முடியும் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். இதேபோல் திருவனந்தபுரம் காசர்கோடு இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலில் 16 பெட்டிகளிலிருந்து 20 பெட்டிகளாக அதிகரித்து வரும் 10ஆம் தேதி முதல் இயக்கப்படும் என்றும் தெரிவித்தனர்.
சபரிமலையில் 7 நாட்களில் 7.25 லட்சம் பக்தர்கள் தரிசனம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகரவிளக்கு கால பூஜைகளுக்காக கோயில் நடை டிசம்பர் 30 மாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டது. அன்று முதல் தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக உள்ளது. டிசம்பர் 30 முதல் ஜனவரி 6 அதிகாலை 12 மணி வரை 7,25,261 பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். ஜனவரி 6 மட்டும் 1,03,012 பேர் தரிசனம் செய்தனர். இது ஜனவரி 5 90,678 இருந்தது. எருமேலி புல்மேடு பாதைகளில் வருகிற பக்தர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. புல்மேடு பாதையில் சத்திரத்திலிருந்து காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், எரிமேலியிலிருந்து பெருவழி பாதையில் முக்குழியிலிருந்து மாலை 4 மணி வரையிலும் பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர்.
கார் ரேஸ் பயிற்சியில் விபத்து, உயிர் தப்பிய நடிகர் அஜித். திடீர் வீடியோ. நடிகர் அஜித்குமார் பைக் மற்றும் கார் ஓட்டுவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல பந்தயங்களில் பங்கெடுத்துள்ளார். அஜித்குமார் ரேசிங் என்ற பெயரில் புதிய கார் பந்தய அணியை சமீபத்தில் அஜித் உருவாக்கி பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். வரும் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் துபாயில் கார் பந்தயம் நடக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக துபாய் சென்ற அஜித் மற்றும் அவரது அணியினர் தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். 15 ஆண்டுக்கு பிறகு மீண்டும் கார் பந்தயத்தில் அஜித் களமிறங்க உள்ளதால் அவரது ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். இந்நிலையில் பயிற்சியின் போது எதிர்பாராத விபத்து நடந்துள்ளது. வேகமாக காரை ஓட்டி பயிற்சி செய்தபோது ரேஸ் டிராக் ஓரமாக இருக்கும் தடுப்பில் கார் பயங்கரமாக மோதியது. மோதிய வேகத்தில் கார் பலமுறை வட்டமடித்து நின்றது. விபத்தில் காரின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. பயிற்சியில் ஈடுபட்டிருந்த மற்ற அனைவரும் ஷாக்காகி நின்றனர்.
அதிர்ஷ்டவசமாக அஜித் எந்த காயமும் இன்றி உயிர் தப்பினார். பயிற்சியாளர் ஒருவர் ஓடி வந்து அஜித்தை அழைத்து சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அஜித் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்நிலையில் அஜித் எப்படி இருக்கிறார் என அவரது மேனேஜரிடம் கேட்டதற்கு அவர் கூறியதாவது: அஜித் நலமாக இருக்கிறார். விபத்துக்கு பிறகு அவரே காரில் இருந்து இறங்கி சென்றார். ரசிகர்கள் கவலைப்பட தேவையில்லை. முழு உடல் நலத்துடன் இருக்கிறார். நாளை மீண்டும் பயிற்சியை தொடங்க திட்டமிட்டு இருக்கிறார் என அஜித் மேனேஜர் சொன்னார்.